எதிர்க்கட்சிகளுடைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கைது செய்து அழைத்துச் செல்கிறார்கள் அழைத்துச் செல்கிறார்கள். ஆனால் எங்கு அழைத்துச் செல்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இந்த நிலையிலே எங்களை நாடாளுமன்ற உறுப்பினரும் மத்- சொல்லுங்க.
வாக்கு திருட்டுக்கு எதிராகவும் மோடி அமித்ஷாவினுடைய எதேச்ச அதிகாரத்துக்கு எதிராகவும் இந்தியா முழுவதும் திரண்டெழுகிற வலிமையான குரலின் அடையாளமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு போராடி கைது செய்து அழைத்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். வாக்கு திருட்டுக்கு எதிராக ஒரு விவாதத்தை நடத்தக்கூட நாடாளுமன்றத்தில் தயாராக இல்லாத ஜனநாயக எதிரிகளுக்கு எதிராக நாடே கலர்ந்தள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த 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 கைது என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. எங்களை பொறுத்த மட்டுமே நாடாளுமன்றத்தில் விவாதம் கேட்டோம். ஆஹ் தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்கு அனைத்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நேரம் கேட்டோம். இது இரண்டும் தடுக்க மறுத்து இந்த அரசு இந்த அநியாயத்தை செய்கிறது.